அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த அன்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் எதை குறித்து ஆய்வு செய்ய போகின்றோம் என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தினசரி ஆய்வுக்களமாக பல விஷயங்களை நாம் இங்கு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். சென்ற வாரங்களில் கூட பாவம் எப்படி நிகழ்கிறது என்கின்ற ஆய்வின் மூலமாக ஷைத்தான் மனிதனின் மீது எப்படியெல்லாம் ஆதிக்கம் கொள்கின்றான், அவனினுடைய சூழ்ச்சியை மனிதர்கள் மீது எப்படியெல்லாம் ஷைத்தான் திணிக்கின்றான் என்பதை நாம் தெளிவாக விளக்கம் அளித்திருந்தோம். அதன் மூலமாக பலரும் பயனடைந்திருப்பீர்கள் என்பதை உளப்பூர்வமாக நம்பி அந்த ஷைத்தானுடைய தீண்டுதலை அறிந்து புரிந்து அதை விட்டும் நம்மை விலகி கொள்ளக்கூடிய நசீபினை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்கின்ற உயர்ந்த ஒரு பிரார்த்தனையோடு இன்றைய ஆய்வு களத்திற்குள் நாம் செல்வோம். இன்னைக்கான ஆய்வு என்னவென்றால், நன்மையை எப்படி இலகுவாக சம்பாதிப்பது. நன்மையை சம்பாதிக்கிறது கஷ்டமா, பாவத்தை சம்பாதிக்கிறது கஷ்டமா? இதை எப்படி நம்ம ஆய்வு செய்து பார்க்க போறோம்? எதை நாம் இலகுவாக சம்பாதிக்க முடியும் என்பதை இறுதியில் நாம் முடிவெடுத்து கொள்ளலாம். இப்பொழுது மனிதனுடைய தினசரி வாழ்க்கையை நாம் பார்த்து விடுவோம். இன்றைக்கு அன்றாட வாழ்க்கையில் நாம் அதிகமாக பாவமான காரியங்களை செய்கின்றோமா, நன்மையான காரியங்களை செய்கின்றோமா? நிறைய பேருக்கு இந்த கேள்வியே ஒரு குழப்பமாக இருக்கலாம். பாவமான காரியம்னா என்ன, நன்மையான காரியம்னா என்ன, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. ரொம்ப இலகுவாக நீங்கள் விளங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அவை அனைத்தையும் நாம் செய்வது நன்மையான காரியம். நன்மையான காரியம் என்ன விளங்கிட்டீங்களா? பாவமான காரியம் என்றால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ அவை அனைத்தும் பாவமான காரியம். இவ்வளவுதான். இப்ப சொல்லுங்க, அன்றாட வாழ்க்கையில தினசரியான நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அதிகமா நன்மையான காரியத்தை செய்யறோமா, அதிகமா பாவமான காரியத்தை செய்யறோமா? சொல்லுங்க.
எதை செய்கிறோம்? எதை செய்கிறோம்? ஆ, பாவமான காரியத்தை தான் செய்கிறோம். அல்லாஹ் எதையெல்லாம் செய்யணும்னு சொன்னானோ அதை அனைத்தையும் செஞ்சால் அது நன்மையான காரியம். அதே நேரத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் செய்யணும்னு சொன்னானோ அதை செய்யாம விட்டாலும் பாவமான காரியம். அல்லாஹ் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னானோ அதையெல்லாம் செய்தால் பாவமான காரியம். சரிங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது பாவமான காரியங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைஞ்சு காணப்படுகிறது இல்லையா? அப்போ இந்த பாவமான காரியங்கள் மூலமாக நாம் இந்த பாவத்தை அதிகமாக செய்வதின் காரணமாக நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையும் மறுமை உலக வாழ்க்கையுமே நஷ்டத்திற்குரியதாக மாறிடும். எப்படி சொல்கிறோம்? இதை ஒரு சின்ன ஆய்வின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். ரொம்ப பெரிய உதாரணங்களை நான் மேம்படுத்தி உங்களிடத்திலே சொல்ல வந்தால் நிச்சயமாக அது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். சிறிய உதாரணத்தோடு, ஒரு சிறிய முன்னோட்டத்தோடு நாம் இதை விளங்கிக் கொள்ளலாம். உதாரணமாக ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர் சொந்தமாக வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறார். சொந்தமாக ஒரு கடை வைக்கணும், ஒரு சொந்தமாக ஒரு உணவகம், ஒரு ஹோட்டல் வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த ஹோட்டல் வைக்கிறவர் முதல்ல என்ன பண்ணணுங்க? ஹோட்டல் வைக்கிறவர் என்ன பண்ணணும்? நல்ல ஒரு கடையை பிடிக்கணும். நல்ல ஒரு கடையை பிடிக்கணும். அதுக்கப்புறமா சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்க வேண்டும். சமையல் செய்து கொடுப்பதற்கான நபர்களை, வேலையாட்களையும் அவர் சரியான முறையிலே அமைத்து கொள்ள வேண்டும். இது ஒரு உணவகம் வைப்பதற்கு தேவைப்படுகின்ற அனைத்து அம்சங்களாக இருக்கிறது. நல்ல ஒரு கடை வேணும், கடை பார்க்க நல்லா லக்ஸரியாக இருக்கணும், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கணும், டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்கணும். ரெண்டாவது, கொடுக்கக்கூடிய பொருள் குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, குவான்டிட்டியாக இருந்தாலும் சரி, பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்கணும். குவாலிட்டின்னு சொன்னால் தரம், குவான்டிட்டின்னு சொன்னால் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இப்போ ரெண்டையுமே நம்ம என்ன செய்யறதுங்க, தரமாக பண்ணி கொடுக்கணும். வேலையாட்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலையாட்களை வைக்கணும். இதை மட்டும் ஒருத்தர் செஞ்சிட்டாரு. இவர் வியாபாரத்தில் லாபம் அடைவாரா நஷ்டம் அடைவாரா சொல்லுங்க? வியாபாரத்தில் லாபம் அடைவாரா நஷ்டம் அடைவாரா? லாபம் அடைவாரா? எல்லாம் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாரு, அதனால அவர் லாபம் அடைஞ்சிருவார். அப்படியா?
ஆ, ஒரு கருத்தின்படி அவர் என்ன செஞ்சிருவாரு, லாபம் அடையலாம். ஆனா இதை மட்டுமே செஞ்சிட்டா ஒருத்தர் லாபம் பெற்ற முடியுமா? அவர் கடையில நல்ல வியாபாரத்துல மேலோங்கி வந்துட முடியுமான்னு கேட்டா இல்ல. இதை எல்லாத்தையும் அவர் செஞ்சது மாத்திரமல்லாம இதை விட மேலான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நல்ல கஸ்டமர்ஸை தனக்கு சாதகமா ஆக்கிக்கணும். நல்ல வாடிக்கையாளர்களை அவர் தனக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளணும். நல்ல வாடிக்கையாளரை தங்களுடைய வழமையான வாடிக்கையாளராக ஆக்கினா மட்டும்தான் அவர் வியாபாரத்தில் அவர் லாபம் பெற முடியும். அப்படிதானே? இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்ல கடை இருக்கணும், நல்ல வீடு இருக்கு நமக்கு. இந்த கடையையும் இந்த உலக வாழ்க்கையும் அப்படியே ஒத்து பாருங்க. நல்ல கடை இருக்கணும், நமக்கு நல்ல வீடு இருக்கு. நல்ல பொருள் இருக்கணும், நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கு. நல்ல வேலையாட்கள் இருக்கணும், நல்ல மனைவி மக்கள் இருக்காங்க. ஆய்வுக்கு மேல் வரீங்களா? எல்லாமே இருக்குது. இப்போ இது இது எல்லாம் இருந்ததுனால நான் சொர்க்கம் போயிடுவேன், இந்த உலகத்தில் நான் ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்துருவேன்னு சொல்ல முடியுமா? இல்லை. இது எல்லாம் இருந்தாலும் கூட இவை எல்லாத்தையும் தக்க வைக்கிறதுக்கு நம்ம எப்படி நல்ல கஸ்டமர்ஸை கடைக்கு ரெகுலர் வாடிக்கையாளராக ஆக்கணுமோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நல்ல அமல்களை செஞ்சாதான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நம்மளால் வெற்றி பெற முடியும். இல்லைன்னா வெற்றி பெற முடியுமா? இல்லைன்னா நல்லா கொடுத்துருவானா எல்லாத்தையும்? நல்ல குவாலிட்டியாக பிரியாணி செஞ்சு வச்சுருக்கேன், பரம் பூரா கடன்காரனாக வாரான், இதுக்கு பேர் வியாபாரம், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டா? இதில் நம்ம நம்ம லாபம் சம்பாதிக்க முடியுமா? இதில் நம்ம வாழ்க்கை மேலோங்குமான்னு கேட்டால் இல்லை. இப்போ என்ன குவாலிட்டியாக கொடுத்தாலும், என்ன குவான்டிட்டியாக கொடுத்தாலும், என்ன வேலையாளுக்களை அமர்த்தினாலும், என்னத்தான் நல்ல கடை இருந்தாலும், கடன் சொல்லாத நல்ல கஸ்டமர் நம்மள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்ம வியாபாரத்தில் லாபம் பெறுற மாதிரி. என்னதான் உடல் ஆரோக்கியம் இருந்தாலும், என்னதான் நல்ல வீடு இருந்தாலும், என்னதான் நல்ல மனைவி மக்கள் இருந்தாலும், என்னதான் சிந்திக்கும் திறன் இருந்தாலும், நன்மைங்கிறத ஒன்றை சம்பாதிச்சாதான் நம்ம இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற முடியும். இவ்வளவுதான். ரொம்ப இலகுவாக நீங்க விளங்கி வச்சுக்குங்க. எல்லாத்தையும் அல்லாஹ் தந்துட்டான். இப்போ நீங்க எதை சம்பாதிக்க போறீங்க? நல்ல வாடிக்கையாளர்களையா, கடன்கார வாடிக்கையாளர்களையா, நன்மையையா தீமையையா? எதை சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கை நாள் என்பது மாறிக்கிட்டே இருக்கும். கடை வச்சிருக்கிறேன், தினசரி கடன்காரன் வந்து கடன் வாங்கிட்டே போறான் போறானா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கடையை ஷட்டரை இழுத்து பூட்டிட்டு அல்லான்னு பழையபடி வேலைக்கு போயிட வேண்டியதான், இல்லை வீட்டில் போய் சும்மா உட்காந்துட வேண்டியதான். அப்போ வாழ்க்கையில தினசரி நான் பாவத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், பாவத்திலேயே மூழ்கிக்கிட்டே இருக்கிறேன்னு சொன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அல்லாஹ் தண்டிக்கணும்னு முடிவு பண்ணி அல்லாஹ் தண்டிக்க ஆரம்பிச்சான்னு சொன்னா நம்மளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முடக்கி முடமாக்கி ஒரு மூலையில போட்டுருவான் அப்படிங்கிறத நம்ம கவனத்துல கொள்ளணும்.
இப்போ நல்ல கஸ்டமரை சம்பாதிக்க சம்பாதிக்க ஒரு கடை ரெண்டு கடை ஆகும், ரெண்டு கடை மூணு கடை ஆகும், மூணு கடை நாலு கடை ஆகும். நன்மையை சம்பாதிக்க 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 இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு சிறப்புகள் கிடைக்கும். மர்ம வாழ்க்கையில் ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் நிர்ணயிப்பான். நன்மை அதிகமாவதா அதை விட உயர்ந்த சொர்க்கம், அதை விட உயர்ந்த சொர்க்கம். சொர்க்கத்தில் வீடுகள், வீடுகள் முடிஞ்சிருச்சா மாளிகை, மாளிகை முடிஞ்சிருச்சா பெரிய பெரிய கோட்டைகள், கோட்டைகள் முடிஞ்சிருச்சா இன்னும் சொர்க்கத்தில் என்னெல்லாம் இருக்குது இவர் பேருக்கு எழுதிக்கிட்டே இருங்க நன்மை. ஏன்னா இவர் டெய்லி தினசரி தினசரி நன்மையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுறாருன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அப்போ டிஃபன் பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாருங்க. நம்ம எதை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எதை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் பாவம் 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 பாவத்தை தான் சம்பாதிக்கிறோம். கண்ணால் பாவம், காதால் பாவம், வாயால் பாவம், கையால் பாவம், செயலால் பாவம், புத்தியால் பாவம், எண்ணத்தால் பாவம், எல்லாத்தாலையும் பாவம் தான். பாவத்தையே சம்பாதிக்கிறோமே, எப்படி நம்ம வாழ்க்கை என்பது சிறப்புக்குரியதாக மாறும்? அப்போ நன்மையை சம்பாதிக்கணும். நன்மையை சம்பாதிக்கும் போது தான் நம்மளுடைய வாழ்க்கை என்பது சிறந்த ஒரு வாழ்க்கையாக மாறும். நன்மையை எப்படி சம்பாதிக்கிறது? நன்மையை எப்படி சம்பாதிப்பீங்க? எப்படி சம்பாதிக்கிறது? நன்மையை சம்பாதிக்க ரொம்ப கஷ்டமால நமக்கு இருக்குது. நன்மையை சம்பாதிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்க. சுபுக்கெல்லாம் அப்படி எந்திரிச்சு வந்து என்னால் தொழ முடியலையே முடியலையே காலையில் எந்திரிக்கும் போதே எனக்கு பாவத்தையே பார்க்குற மாதிரி இருக்குதே, நன்மையை சம்பாதிக்க கஷ்டமாக இருக்குது, ஆனால் பாவத்தை ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனால் நேச்சுரல் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து பாவத்தை செய்கிறத விட நன்மையை செய்கிறது ரொம்ப ஈஸி. எது ஈஸி? ஒரு பாவத்தை நீங்கள் பண்ணுறதை விட ஒரு நன்மையை பண்ணுறது ரொம்ப இலகுவான ஒரு காரியம். ஒன்றும் இல்லை, காலையில் கண்ணை விழிக்கும் போதே நன்மையை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? எந்திரிக்கும் போதே, கண்ணை திறந்த போதே, பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்கும் போதே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, நன்மை நன்மை வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், சிறந்த தூக்கத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்லி பாருங்க, நன்மை வந்துருச்சுங்க. இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது ஈஸியா? இல்லை காலையில் எந்திரிச்சு அரைக்கண்ணு தூக்கத்தோடு அப்படியே ஃபோனை தடம் பிடிச்சி ஃபோனை எடுத்து வாட்ஸ்அப்பை திறந்து அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் தான் கண்ணு தெளிவாகும், அதுக்கப்புறம் தான் ஃபோனை கீழே வச்சுட்டு எந்திரிக்கிறோமே, இது கஷ்டமா அது கஷ்டமா? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எதுதாங்க ஈஸி? அதுதான் ரொம்ப ஈஸி. அப்படிதானே? இன்னைக்கு பாவத்தை பண்றாங்க, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் திரையரங்குகளில் நம்மளுடைய இஸ்லாமிய வாலிபர்கள் தங்களுடைய நேரத்தை கழிக்கிறாங்க. ஒரு திரையரங்குக்கு போகணும்னு சொன்னா இங்க இருந்து வண்டியை எடுத்து பெட்ரோலை போட்டு அங்க போய் வரிசையில் நின்று டிக்கெட்டை கவுண்டர்ல வாங்கி அதை பண்ணி இதை பண்ணி சீட்டை பார்த்து உக்காந்து நாலு மணி நேரம் பாவத்தையே கழிக்கிறதுக்கு, பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கு நீங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும். ஆனால் நன்மையை சம்பாதிக்க அப்படி இல்லை. ஒரு செருப்பை போட்டு ஒரு அழுக்கு வேட்டியை உடுத்து ஒரு அழுக்கு சட்டையை போட்டு பள்ளியாசல் வந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கிட்ட நன்மை ஆகி போச்சு. எது கஷ்டம்? பாவம் பண்றது கஷ்டம், நன்மை பண்ணுறது ஈஸி. ஆனால் நம்ம எதை கஷ்டமாக நினைக்கிறோம்? நன்மையை செய்கிறத கஷ்டமாக நினைக்கிறோம், பாவத்தை பண்ணுறதை ஈஸியாக நினைக்கிறோம். அப்போ அந்த பாவத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய அந்த அலாதியான ஆர்வம் தான் அந்த பாவத்தை எல்லாம் நமக்கு ரொம்ப இலகுவாக ஆக்கி காமிக்குது. நன்மையின் மீது நமக்கு இருக்கக்கூடிய வெறுப்புணர்ச்சி தான் இந்த நன்மையை எல்லாத்தையும் நமக்கு கஷ்டமாக ஆக்கி காமிக்குது. அப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நன்மையை சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசையை மனசுக்குள்ளே கொண்டு வரணுங்க. எதை கொண்டு வரணும்? நன்மையாகவே என்னுடைய வாழ்க்கையை நான் கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எங்கே கொண்டு வரணும்? மனசுக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது தான் அதன் மீதான ஒரு ஆர்வமும் அதன் மீதான ஒரு தேடலும் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். சரி அஜத், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நன்மையை நாங்கள் சம்பாதிக்கிறோம், இனிமேல் நாங்கள் தொழுகையை நிலைநாட்டி, இப்போ உதாரணத்துக்கு டீ கடையில் பாருங்கள், டீ கடையில் அத்தனை நாற்காலிகள் இருக்கும். உக்காந்து குடிச்சிட்டா நன்மை. உட்காந்து நீங்கள் தேநீர் அருந்தி விட்டீர்கள் என்றால் அதை அல்லாஹ் உங்களுக்கு பெருமானாரின் சுன்னத்தை கடைபிடித்த நன்மையை அல்லாஹ் கொடுத்துட்றான். ஆனால் நின்றுக்கிட்டு குடிக்கிறது கஷ்டம். மெனக்கெட்டு டீயை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நாற்காலிகளில் நாம் அமராமல் வெளியே வந்து நின்றுக்கிட்டு தான் குடிக்கிறோம் டீயை. எது கஷ்டம்? பாவத்தை பண்ணுறது தான் கஷ்டம். ஆனால் நம்ம அதை ரொம்ப ஈஸியாக நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எது ஈஸி? எது ஈஸி? நன்மையை பண்ணுறது ஈஸின்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நன்மையை பண்ணுறது தான் இலகுவானது அப்படிங்கிறத முதல்ல நம்ம மனசுக்குள்ளே நம்ம கொண்டு வந்துடணும். ரெண்டாவது, அந்த நன்மையை நம்ம சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசையை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ இன்னிலிருந்து நன்மையை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ நன்மையை சம்பாதிக்க சம்பாதிக்கத்தான் நம்மளுடைய இம்மை வாழ்வாக இருக்கட்டும் மறுமை வாழ்வாக இருக்கட்டும் அது சிறப்புக்குரியதாக மாறும். அல்லன்னு சொன்னால் ரெண்டுமே கேள்விக்குரியதாக மாறிடும். பெரிய ஒரு நஷ்டவாளியாக நம்ம என்ன செஞ்சிருவோம், மாறிவிடுவோம். சரி, இப்போ இனிமே நன்மையை சம்பாதிக்கிறது இருக்கட்டும், இப்போ இருக்கிற பாவத்தை எப்படி முதல்ல அழிக்க? இனிமே ஒரு சொந்தமாக ஒரு கடை வைக்கிறது ரெண்டாவது பட்சம். ஆல்ரெடி வாங்கியிருக்கிற கடனை அடைச்சாதான் ஒரு சொந்த கடை வைக்க முடியும், அப்படி தானே? கடனுக்கு மேலே கடனை வாங்கி க கடை வச்சாலும் இப்போ லோனு கொடுத்து டியூக்காரனுக்கு கொடுத்தே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், அப்படி தானே? நீ பல பேருடைய வாழ்க்கை அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மாதமான ஆஃபீஸில் இருந்து இருபதாயிரம் சம்பளத்தை போட்டு விட்டாங்கன்னு சொன்னால் இருபது நிமிஷம்தான், டக்கு டக்குன்னு ஹோம் லோனு, வெஹிக்கிள் நோம்பு, அந்த லோனு, இந்த லோனு, எல்லா லோனும் என்ன செஞ்சிருது, ஓடிடுது. அப்புறம் ஒன்றும் இல்லாமல் ஐநூறுரூவாயில் வந்து நிற்கிது. அப்போ முதல்ல இருக்கிற கடனை என்ன செய்யணும், அழிக்கணும். கடனை அழிச்சிட்டு தான் சொந்த கடை வைக்கிறதுக்கு போகணும். அப்போ நன்மையை செய்யணும். ஆனால் நன்மையை செய்யறதுக்கு முன்னாடி இருக்கிற பாவத்தை முதல்ல அழிக்கணும். நன்மையை செய்யணும். நன்மையை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்க, இருக்கிற பாவத்தை முதல்ல நம்ம அழிக்கணும். பாவத்தை எப்படி அழிக்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க, நீங்கள் அல்லாட்ட என்ன செய்யுங்க, தௌபா செய்யுங்க. அல்லாஹ் எல்லா மனிதர்களுடைய தௌபாவையும் ஏற்றுக்கிறான்.
நான் வந்து இந்த பாவம் பண்ணிட்டேன், அந்த பாவம் பண்ணிட்டேன், நான் இப்படி பாவியாகவே இருந்துட்டேன், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன், என் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானான்னு தெரியலையே, அப்படியே இப்படியேன்னு சொல்லி நம்ம எதையுமே யோசிக்க வேண்டாம். எல்லாருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எது வரையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கிர். ஒரு மனிதனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக சத்தியமிட்டு சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர். சத்தியமா அல்லாஹ் ஒரு மனிதனுடைய பாவத்தை, பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டே இருக்கின்றான். எதுவரை தெரியுமா? அவனுடைய உயிர் அவன் தொண்டை குழியை வந்து அடையும் வரை அந்த மனிதனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. எந்த பாவத்துக்கு செய்யற தௌபான்னு ரசூலுல்லாஹ் சொல்லலை, எல்லா பாவத்துக்கும் தான். நீ எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை ஷிர்க இணை வைத்தலை தவிர என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடிட்டா உங்களுக்கு அல்லாஹ் மன்னிச்சிருவான். அப்போ சேர்த்து வச்சிருக்கிற இந்த கடன் பூரா, இந்த பாவம் பூரா கடன் மாதிரி, இந்த பாவம் பூரா அழியணும்னு சொன்னா தௌபாவின் மூலமாகத்தான் நம்ம அதை அழிக்க முடியும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு அல்லாஹ்ட்ட ஒரு நூறு தடவையாவது நம்ம தௌபா கேட்கணும். நூறு தடவையா அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சாங்க. அல்லாஹ்ட்ட எத்தனை தடவை தௌபா செஞ்சாங்க? நூறு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தௌபா செஞ்சிருக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மக்களை பார்த்து, யா யுஹன்னாஸ், மக்களே, தூபு இலல்லாஹ், நீங்க அல்லாஹ்கிட்ட பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருங்க. ஏன் தெரியுமா? ஃபஇன்னி, நிச்சயமாக நான் அதூபு இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். ஃபில் யௌமி மிஅத மர்ரத்தின், ஒரு நாளைக்கு நூறு தடவை நான் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன். எனவே முஸ்லிம்களே, மூமின்களே, மக்களே, நீங்களும் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இந்த பாவம் பூரா என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டே வரும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா பாவம் அழிய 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 ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா நன்மை நன்மை ஏறிக்கிட்டே போகும். அப்போ இந்த இதை நம்ம வாழ்க்கையில நம்ம கருத்துல கொண்டு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவங்களை முதல்ல நம்ம அல்லாட்ட பாவ மன்னிப்பின் மூலமாக நாம் அழித்து விட வேண்டும். எப்படி பாவ மன்னிப்பு தேடுறது? நீங்கள் தொழுது முடிச்சுட்டு அல்லாஹ்ட்ட கையேந்தி கரமேந்தி கண்ணீர் வடித்து துஆ செய்து உங்களுடைய பாவங்களை நீங்கள் போக்கிக் கொள்ளலாம். சிறு சிறு பாவங்கள் நம் வாழ்க்கையில் அன்றாடம் செய்கின்றோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் என்கின்ற அந்த திக்ரின் மூலம் நம்மளுடைய பாவங்களை நாம் அழித்துக் கொள்ளலாம். அல்லது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ், நான் மிகப்பெரிய அநீதம், எனக்கு நானே எனக்கு நானே அநீதம் அளித்து விட்டேன், என் பாவத்தை நீ மன்னிச்சிரு, நீ தான் பரிசுத்தமானவன் என்கின்ற அந்த திக்ரின் மூலமாக, யூனுஸ் நபி கேட்ட அந்த திக்ரின் மூலமாக நம் பாவத்தை நாம் போக்கிக் கொள்ளலாம்.
அது அல்லாமல் திக்ரின் மூலமாக, தொழுகையின் மூலமாக, சதக்கா கொடுப்பதின் மூலமாக எப்படி எப்படியோ நம்ம என்ன செஞ்சுக்கலாங்க, தௌபாவை தேடிக்கலாம். ஆனால் தௌபாவிலேயே சிறந்த தௌபா தொழுது முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அல்லாவிடத்திலே கையேந்தி கரமேந்தி கண்ணீர் வடித்து நாம் கேட்கக்கூடிய தௌபா தான் சிறந்த ஒரு தௌபாவாக இருக்குது. அப்போது நம்ம வாழ்க்கையில் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நூறு தடவையாவது நம்ம அல்லாட்ட இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு என்பது தேடணும். நைட்டு தூங்கும்போது பெட்டுக்கு போங்க, பெட்டில் போய் முதல்ல அந்த செல்ஃபோனுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. கியாமத்து நாளில் செல்ஃபோன்லாம் பேசுகிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? எப்பா விட்டுருப்பா, முடியலப்பா, பேட்டரி கெப்பாசிட்டிலாம் ரொம்ப கம்மியாக தான்ப்பா கொடுத்துருக்காங்க, நீ பாட்டுக்கு போட்டு அடி அடி ரப்படி நாரடி அடிச்சுக்கிட்டு இருக்கப்பா, இதுக்கு மேலே நீ யூஸ் பண்ண நான் வெடிச்சிருவேன்னு சொல்லி ஃபோன்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கேன். கியாமத்து நாளில் நல்லா அப்படி கொடுத்தா அப்படி தான் இருக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்சதுல இருந்து கண்ணு மூடுற வரைக்கும் பூரா மொபைல்லே தான் போகுது. வண்டியில் போகும்போது பார்க்குறோம், பஸ்ஸில் போகும்போது பார்க்குறோம், பள்ளியாச சஃப்புல வந்து நின்று பார்க்குறோம். பார்க்குறோமா இல்லையா? சஃப்புல வந்து நின்றுக்கிட்டு பாதி பேர் தொழுவு நடந்துகிட்டு இருக்கும்போது மொபைல் ரிங் ஆச்சுன்னா எடுத்து பார்த்துட்டு வைக்கிறது உண்டு. இப்போ ஃபுல் டைம் மொபைலே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ என்ன செய்யுங்க, உங்கள் படுக்கறைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் முதல்ல மொபைலுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. மொபைலுக்கு ஓய்வை கொடுத்துட்டு ஒரு நூறு தடவை இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார்னா என்னங்க? அஸ்தகுஃபிருல்லாஹ், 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 அஸ்தகுஃபிருல்லாஹ். யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ், நான் இன்று பொய் பேசிவிட்டேன். யா அல்லாஹ், இன்று நான் புறம் பேசிவிட்டேன். யா அல்லாஹ், இன்று ஒருவனை ஏமாற்றி விட்டேன். யா அல்லாஹ், இன்று ஒரு கெட்ட வார்த்தையை பேசிவிட்டேன். யா அல்லாஹ், இன்று ஒருத்தனுக்கு அநீதம் செய்து விட்டேன். யா அல்லாஹ், இன்று நான் இந்த பாவத்தை செய்து விட்டேன், அந்த பாவத்தை செய்து விட்டேன் என்று ஒவ்வொரு பாவத்தையும் நினைத்து நினைத்து வருந்தி வருந்தி நீங்கள் இஸ்திக்ஃபார் செஞ்சீங்கன்னா உங்களுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுபது தாயை விட இரக்க குணமுடையவன் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சொல்றான், இன் அல்லாஹ் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். இன்னொரு இடத்துல சொல்றான், இன் அல்லாஹ் யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுறவங்களை நேசிக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அப்போ நம்ம பண்ண பாவம் எதுவாக இருந்தாலும் அந்த பாவத்திற்கான பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டு அதற்கடுத்து நன்மைகளை சம்பாதித்து இந்த உலகத்திலே சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் மறுமை உலகத்திலே சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.